Praise the Lord. இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இன்றைக்கு ஒரு சிறப்பான தலைப்பை பார்க்க போகிறோம். பெந்தகோஸ்தே கிறிஸ்தவன் அப்படின்னா ரொம்ப அருவருப்பான ஒரு வார்த்தை கர்த்தருக்கு என்பது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. பெந்தகோஸ்தே கிறிஸ்தவன், பெந்தகோஸ்தே சபை, பெந்தகோஸ் சொல்லி ஒரு கொச்சையான ஒரு வார்த்தையைப் போல பிற மக்களிடத்தில் அது சென்று சேர்ந்து விட்டது. அதுக்கு காரணமே கிறிஸ்தவர்கள் தான். ஆனால் கிறிஸ்து இயேசு இந்த பெந்தகோஸ்தே என்ற அந்த வார்த்தையை நிச்சயமாகவே விரும்புவாரா என்றால் விரும்புவது இல்லை என்பதுதான் யதார்த்த உண்மை. கிறிஸ்தவ வட்டாரங்களில் பிரபலமாக பேசக்கூடிய இந்த வார்த்தை ரொம்ப அருவருக்கத்தக்கது. ஏனென்றால் இது ஒரு யூத பண்டிகை. யூத பண்டிகைக்கும் புதிய ஏற்பாடின் கிறிஸ்தவர்களுக்கும் என்னையா சம்பந்தம்? ஏயா இப்படி போட்டு அறுத்துக்கிட்டு இருக்கீங்க? வாங்க, உண்மையான நிலவரம் என்ன? கிறிஸ்து இயேசு இந்த பெந்தகோஸ்தே என்ற இந்த பண்டிகையை அவர் விரும்புவாரா? நாம் அப்படி பயன்படுத்தினால் அது எவ்வளவு பெரிய தப்பு, ஏன் ப பயன்படுத்தக்கூடாது என்பதற்கான ஒரு தெளிவான விளக்கத்தை நீங்கள் பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். கிறிஸ்து இயேசு இந்த பூமியில் அவதரித்ததே நம்மளையெல்லாம் மாற்றுவதற்கு வேண்டிதான். ஆமாம், அடிமைத்தனத்திலிருந்து மாற்றுவதற்கு. ஆதாமினால் அடிமையாக்கப்பட்டோம், இரண்டாம் ஆதாமாகிய இயேசு கிறிஸ்துவினால் விடுதலையாக்கப்பட்டிருக்கோம். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க கட்டளை ரொம்ப பெருசு இல்லை, ரொம்ப சின்னது, எளிமையானது, அது புதுமையானது. கிறிஸ்தவன் என்ற அடையாளமே நீங்கள் ஞானஸ்தானம் எடுப்பது மட்டுமல்ல, நீங்கள் திருவிருந்தை பயன்படுத்துவது. இதுதான் புதிய உடன்படிக்கைக்கான அடையாளம். புதிய உடன்படிக்கைக்கு கிறிஸ்தவனாகிய நம்ம செய்ய வேண்டிய ஒரு அடையாளம் என்னவென்றால் ராபோஜனையில் பங்கு பெறுவது, அப்பமும் ரசமும் எடுப்பது, அது இயேசு கிறிஸ்துவின் ரத்தம், இயேசு கிறிஸ்துவின் சரீரம் என்று புரிந்து கொள்வது, பிறகு ஞானஸ்தானம் எடுப்பது. இதை மட்டும் இல்லாமல் ஒரு அதிகப்படியான ஒரு வார்த்தையை நாம் சேர்த்து பரிசுத்த ஆவியானவரை கொச்சைப்படுத்துகிறோம். ஆமாம், இயேசு கிறிஸ்து அடிக்கப்பட்டு சிலுவையில் தன் ஜீவனை கொடுத்த அந்த தினம் பார்த்தீங்கன்னா பஸ்கா பண்டிகையின் தினமாக இருந்தது. யூதர்கள் பஸ்கா கொண்டாடலாம் அப்படின்ட்டு இருந்தாங்க. ஏன்னா யூதன் வந்து இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்போது அந்த அடிக்கப்பட்ட பஸ்கா தான் இயேசு கிறிஸ்து என்பது தான் மறைமுக உண்மை. அது கிறிஸ்துவ வட்டாரங்களில் வேத அறிவு இருக்கிறவங்க சபைகளில் போதிக்கப்பட்டிருக்கும். பஸ்காவுக்கு பதிலாக தான் நமக்கு ராபோஜனம். ஆமாம், அவருடைய ரத்தமும் அப்பத்தையும் நாம் புசிக்கிறோம். இது நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். அது பஸ்கா பண்டிகை அன்றைக்கு இயேசு கிறிஸ்து அடிக்கப்பட்டார். அப்போது ராபோஜனை என்பது பஸ்கா, பஸ்கா என்பது ராபோஜனை. அதற்கு வேண்டி நம் சபைகளில் ஆம் வாங்கள் எல்லாம் பஸ்காவை ஆசரிப்போமாக, இந்தாங்க பஸ்காவின் அப்பம், இந்தாங்க பஸ்காவின் திராட்சரசம் அப்படின்னு நம்ம யாராவது சபையில் சொல்கிறோமா? இல்லையே.
கரெக்டாக திருவிருந்து, இது அவரோட புதிய உடன்படிக்கையாக இருக்கிறது என்று எவ்வளவு அறிவாக தெளிவாக பேசக்கூடிய இந்த கிறிஸ்துவ சமுதாயம், கிறிஸ்துவ உலகம், போதகர்கள், விசுவாசிகள் ஏன் பரிசுத்த ஆவியானவரை மட்டும் பெந்தகோஸ்தே என்று வார்த்தையை வைத்து கொச்சைப்படுத்துகிறீர்கள்? பெந்தகோஸ்தே என்பது ஒரு ஐம்பதாவது நாள், அதாவது பஸ்கா முடிந்து அடுத்த ஐம்பதாவது நாள் வருகின்ற ஒரு பண்டிகை. அது ஒரு யூத பண்டிகை. யூத பண்டிகையின் பெயர் தான் பெந்தகோஸ்தே. அந்த பெந்தகோஸ்தே என்பது அவர்களோட பண்டிகையின் பெயர், யூதர்களின் பண்டிகையின் பெயர். யூத பண்டிகையின் பெயரை எதற்கு நாம் பயன்படுத்த வேண்டும்? பஸ்காவுக்கு பதிலாகத்தான் ராபோஜனம் என்று நாம் எடுக்கிறோம். புதிய உடன்படிக்கை என்று எடுக்கும்போது ஏன் ஐம்பதாவது நாளில் வந்தார் பரிசுத்தாவியானவர்? அதற்காக பரிசுத்தாவியானவரை விட்டுவிட்டு பெந்தகோஸ்தே நாளை ஐம்பதாவது நாள் என்று யூதர்களின் பண்டிகையை நாம் எடுத்து கொண்டாடுவது, பீத்திக் கொள்வது, மற்றவரோடு பேசுவது என்பது எவ்வளோ அருவருப்பானது. அதற்கு பதிலாக பரிசுத்த ஆவியானவரை நீங்கள் நேரடியாகவே சொல்லாமே, நாங்கள் பரிசுத்த ஆவியானவருடைய சபை, பரிசுத்த ஆவியானவரால் நடத்தப்படுகிற மனிதன் என்று சொல்வதே ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கு போய் நான் பெந்தகோஸ்தே கிறிஸ்தவன், பெந்தகோஸ்தே சபைன்னு சொல்லி பரிசுத்த ஆவியானவரை அசிங்கப்படுத்துகிறோம் என்பதுதான் நிதர்சன உண்மை. இது கர்த்தர் விரும்பவே மாட்டார். யூத பண்டிகை எதுக்குங்க நீங்கள் உயர்த்தி பிடிக்கணும்? யூதனும் இல்லை, கிரேக்கனும் இல்லையாச்சு. யூதன் இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கவே இல்லை, அவன் புதிய உடன்படிக்கையே வரல, அவன் நியாயப்பிரமாணத்திலே இருக்கிறான். அப்படி இருக்கும் யூத பண்டிகை உங்களுக்கு எதுக்கு? அந்த பண்டிகை நாளை நீங்கள் பிரபலப்படுத்த வேண்டிய தேவை என்ன? அப்படி பிரபலப்படுத்துறதா இருந்தால் நீங்கள் பஸ்கான்னு சொல்லியே நீங்கள் ராபோஜனம் உங்கள் சபையில் கொடுக்க வேண்டியதானே, வாங்க பஸ்காவை ஆசாரிப்பமாக என்று. அதனால் இந்த கேவலமான இந்த சொல்லாடலை தயவுசெய்து தவிர்த்து விடுங்கள். பரிசுத்த ஆவியானவர் அந்த ஐம்பதாவது நாளில், அந்த பஸ்கான்ற அந்த பண்டிகையின் யூத பண்டிகையின் நாளில் அந்த பண்டிகைக்கு பதிலாக நமக்கு கிடைக்கப்பட்டது அந்த பரிசுத்த ஆவியானவர் வரம். அவர் இறங்கினார். அவர் மூலமாக தான் யூதர்கள் பலப்பட்டார்கள், அபாரமான மனிதர்களாக இந்த பூமியை கலக்கினார்கள். இன்றும் பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு இருக்கிறார். பல கிருபா வரங்களினால் இந்த பூமியில் இன்னும் அதிகமாக கிரியை செய்து கொண்டிருக்கிறார். இந்த இருபத்தொன்னாம் நா நூற்றாண்டில் மிகப்பெரிய சத்தியங்கள் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால் பரிசுத்த ஆவியானவரை பரிசுத்த ஆவியானவர் என்றே சொல்லுங்கள். அதற்கு பெந்தகோஸ்தே என்று யூத பண்டிகையின் பெயரை இட்டு அதை கொச்சைப்படுத்தாத இருங்கள். ராபோஜனத்தை எப்படி ராபோஜனம், இயேசு கொடுத்த ராபோஜனம், திருவிருந்து என்று எப்படி நீங்கள் அதை எடுக்கிறீர்களோ, புதிய உடன்படிக்கையின் நம்பிக்கையாக அதை நீங்கள் எடுக்கிறீர்களோ, அதுக்கு பஸ்கா என்ற ஒரு சாயம் பூசாமல் எப்படி செயல்படுகிறீர்களோ, அப்படியே பரிசுத்த ஆவியானவரின் சபை, பரிசுத்த ஆவியான ஆவியானவர் மகன் என்று நீங்கள் சொல்லிக்கொள்ளலாம். கிறிஸ்துவை உடையவனாயிருப்பதால் கிறிஸ்தவன் என்று சொல்லலாம், கிறிஸ்துவை தரித்து கொண்டவன் என்று சொல்லலாம். ஏன்னா கிறிஸ்துவை தான் வெளிப்படுத்தப் போகிறோம். ஆனால் கிறிஸ்தவன், கிறிஸ்துவை தரித்தவன் அப்படி என்ற பெயரை பயன்படுத்துவதே சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் இந்த பெந்தகோஸ்தே என்ற வார்த்தை மிகப்பெரிய அளவில் வெளிமக்களிடத்தில் ஒரு கெட்ட வார்த்தையைப் போல கிறிஸ்துவை கொச்சைப்படுத்துகிற வார்த்தையாக பரவிவிட்டது. காரணம் நீங்கள் தான்.
அதனால் தயவுசெய்து இந்த வார்த்தையை பயன்படுத்தாதீர்கள். இது கர்த்தருக்கு ஒரு அருவருப்பான வார்த்தை. அது ஒரு கிரியையில் போய் நிற்கும், யூத கலாச்சாரத்தில் போய் நிற்கும். யூதனும் இல்லை கிரேக்கனும் இல்லை ஆகிப்போச்சு. மறுபடியும் ஏன் யூதனை தூக்கி நிறுத்தணும்? ஆவிக்குரிய யூதன், பூதத்துக்குரிய யூதன்லாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்லை, நீ கிறிஸ்தவன் அவ்வளோதான், இயேசுவின் பிள்ளை அவ்வளோதான், இயேசுவே யூதன் இல்லைங்கிறாரு. அப்புறம் நீ ஆவிக்குரிய யூதன், அதெல்லாம் கிடையாது. அதனால் தயவுசெய்து கிறிஸ்தவ வட்டாரங்கள் பெந்தகோஸ்தே என்ற வார்த்தை தயவுசெய்து பயன்படுத்தாதீர்கள். அதற்கு நீங்கள் பரிசுத்த ஆவியானவர் என்று பயன்படுத்துங்கள், இல்லை கிறிஸ்துவ உடையவன் என்று பயன்படுத்துங்கள். கிறிஸ்துவின் ஆவியை உடையவன், கிறிஸ்துவை முழுமையாக ஏற்றுக்கொண்ட சபை, புதிய ஏற்பாட்டின் சபை, புதிய உடன்படிக்கையின் ஊழியக்காரர்களாக என்று சொல்கிறாங்கல்ல, புதிய உடன்படிக்கையின் ஊழியக்காரர்களாக எங்களை தேர்ந்தெடுத்திருக்காரு என்று. அது அந்த வசனத்தை நீங்கள் படிங்க, நான் கோட் பண்ணுறேன். அதன்படி புதிய உடன்படிக்கையின் மக்கள், புதிய உடன்படிக்கையின் கிறிஸ்தவர்கள் என்று ஊழியக்காரர்கள் என்று சொல்வதுதான் கிறிஸ்துவுக்கு பிடிக்கும். அதுதான் சபைக்கு அழகானதும் கூட, எல்லா மக்களுக்கும் அதுவே அழகானதாக, நேர்த்தியானதாக சிலுவையின் சத்தியம் போய் சேரும். அதனால் ஏற்கனவே இந்த சிபிஎம், இப்போ டிபிஎம், அதெல்லாம் அது சிலோன்லேருந்து வந்த விஷயங்கள். புத்த மதத்தை தழுவி வந்தது வந்தது புத்த மதத்தின் சாயல், அதில் நமக்கு தேவையில்லை. அதனால் தயவுசெய்து இந்த வழக்கு சொல்லை கொச்சை சொல்லாக அகற்றி பரிசுத்தாவியானவருக்கு முழுமையான மரியாதை செலுத்துவோம். நன்றி. Praise Lord.